எங்க கஷ்ட வேலையை நாங்க கேட்டோம்.
சீமான் ஐயா வராருன்னு சொல்றாங்க ஐயா. அவர் வர்றாராம், வராரு. வந்த உடனே நாங்கள் அவர் என்ன ஏதுன்னு கேட்டு நாங்கள் போறோம் ஐயா. எங்களுக்கு இத்தனை நாளாக நாங்கள்
ஏன் கூட்டு போறாங்க? சும்மா இந்த மாதிரி தான் அராஜகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்ப பாரு இந்த அராஜகம் தான். நான் பாரு, ஏறி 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 இதே தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சும்மா அவர் வராரு இருங்கன்னு சொல்லும்போது இருக்கணும் இல்ல. சீமான் அண்ணா இருக்க சொல்றாங்க. விடமாட்டேன்றாங்க. இருங்க இருங்கன்னு சொல்லி ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கு இருங்கன்னு சொல்றாங்க.
உள்ள போயிடு.
இந்த மாதிரி தான் ஏன் பண்றாங்க? பாரு அந்த பஸ் எவ்வளவு ஃபுல்லா இருக்கு. ஏறு ஏறு ஏறான்றாங்க. எப்படி ஏற முடியும்? நேத்து தான் ஹாஸ்பிட்டலுக்கு அங்க நின்று இட்டுன்னு வரும்போது எந்த இடமானு தெரியாம நேரா இட்டுன்னு வந்து நிட்டுன்னு வந்து ரொம்ப நேரமாச்சு. 12 மணிக்கு ஏத்துனாங்க. மா இருமா ஏற. 12 மணிக்கு ஏத்துனாங்க. இங்க இட்டுன்னு வரதுக்கு 2 மணி ஆச்சு. அவ்வளவு அவரா எங்க இட்டுன்னு போறதுக்கு என்ன பிளான் பண்ணீங்க எங்களை? நியாயமா நீங்க செய்யறது?
அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார், சீமான் அண்ணா வந்துட்டாரு, சீமான் வந்துட்டாரு.
ரோட போட்டு மறிக்கிறீங்க. ரோட மறிக்க வந்திருக்கீங்க. ரோட ஏன் மறிக்கிறீங்க? அவர் தலைவர் ஒரு நாள் சொல்ல மாட்டாரு. அவர் ஒரு நாள் அப்படி சொல்லி கொடுக்க மாட்டாரு. தெரியும் எங்களுக்கு. அவருக்கு பாதுகாப்பு தான் நாங்க வந்துட்டு இருக்கோம். நீங்க நீங்க ரோட மறிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
தூக்கி மேல வச்சு எடுங்க.
இந்த குழந்தைகளை படிச்சு வச்சு கட்டுவாங்க. எதுவுமே இல்லாம பண்றாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாய் திருப்பி எங்களால முடியல ஐயா. மூச்சு அடிச்சா கூட அந்த பஸ்ல ஏறி வந்தாங்க. போலீஸ்காரர் அப்படியே விட்டுட்டு வந்தாரு.